நரக நெருப்பை பற்றியாகும். அன்பு சகோதரிகளே, ஒவ்வொரு மூமினான ஆண்களும் பெண்களும் நரகம் ஒன்று இருக்குகிறது, நரகத்தின் வேதனை செய்யப்படும் என்பதை நம்புவது ஒவ்வொரு மூமினின் மீதும் கட்டாய கடமையாகும். அன்பு சகோதரர்களே, நரக நெருப்பை விட்டு நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் பாதுகாப்பது ஒவ்வொரு தலைவர்கள் மீது அவசியமாகும். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. ஈமான் உள்ளவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நிறம் மாறிய வண்ணம் ஒரு நாள் வந்தார்கள். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஜிப்ரீல், என்ன உங்களுடைய முகம் மாறி இருக்கிறது என்று கேட்ட நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா நரக நெருப்பை மூட்டும்படி எரிக்கும்படி சொன்னான். ஆயிரம் வருஷம் எரிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அது சிவப்பு நிறத்தில் இருந்தது. பிறகும் அந்த ஆயிரம் வருஷம் எரிக்கச் சொன்னான், எரிக்கப்பட்டது. அது ஒரு வெள்ளை நிறத்தில் மாறியது. மீண்டும் ஆயிரம் வருஷம் அல்லாஹ் எரிக்கச் சொன்னான். அது மிகவும் கருத்த நிலைமையில் கருப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழுகை வந்துவிட்டது. அன்பு சகோதரர்களே, இதே நிலைமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள். சஹாபாக்கள் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் அலிம்தும் மா தஅலமூன், நான் அறிந்ததை நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னால் லஹித்தும் கலீலா வல பகைத்தும் கசீரா, அதிகமாக அழுவீர்கள், குறைவாக சிரிப்பீர்கள் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அன்பு சகோதரர்களே, நரக நெருப்பு என்பது ஒரு இலேசுப்பட்ட விடயம் அல்ல. உலகத்துள்ள நெருப்பை விடவும் எழுபது மடங்கு நெருப்பு தான் அந்த நரக நெருப்பாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நரக நெருப்புடைய புகையை இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டால் இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகளும் அழிந்துவிடும், தீக்கரையாகிவிடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகையினால் அன்பு சகோதரர்களே, இந்த நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேடுவது நாம் ஒவ்வொருவரும் மீதும் கடமையாகும். அதற்காக அல்லாஹ் ரமலானை ஆக்கி அந்த ரமலானில் சொர்க்கத்தை திறந்து நரகத்தை மூடி வைத்திருக்கிறான். இந்த மூடி வைத்த நரகத்துக்குள் நாம் நுழையக்கூடாது, நம்ம குடும்பம் நுழையக்கூடாது என்பதை ஒவ்வொருவரும் யோசித்து இந்த கடைசி பத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவும் இந்த பத்தில் இருக்குகிறது. நரக விடுதலையை ஒரு ஆள் நாம் கேட்க வேண்டும். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்து சூறாக்களை கற்றுத் தருவதை போன்று இந்த துவாவை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபி ஜஹன்னம் வ அஊது பிக்க மின் அதாபில் கப்ர் வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால் வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மஹ்யா வ மமாத். யா அல்லாஹ், நரக நெருப்பை விட்டும், நரகத்துடைய அதாபு, கபருடைய அதாபு, தஜ்ஜாலுடைய அதாபுகளை விட்டும் எங்களை பாதுகாத்து விடுவாயாக என்ற துவாவை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, மீகாள் அலைஹி ஸலாத்து வஸலாம் நரகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து சிரிக்காமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தையும் முஸ்னத் அகமதில் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினால் ஆக நரகவாசியுடைய ஆக குறைந்த அதாப் என்ன தெரியுமா? காலில் செருப்பு அணிவிக்கப்படும், நெருப்பினாலான செருப்பு அணிவிக்கப்படும். அந்த நெருப்பின் அகோரம் அவருடைய மூளை கொதிக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆகையால் அன்பு சகோதரர்களே, நரக நெருப்புடைய நிலைமை இவ்வாறுதான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாளை மறுதினமும் நரகத்துடைய சாப்பாடு எப்படி, நரகத்துடைய குடிபானம் எப்படி என்பதை நாம் விளங்கி விளங்குவோம். இதை விளங்கி நாம் ஓராளும் இந்த நரக நெருப்பை விட்டு அல்லாஹ் மஅத்திகனா மினன் நார், அல்லாஹ் நரக விடுதலை தந்துவிடு என்பதை ஓராளும் கேட்டு அல்லாஹ்விடத்தில் மீறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.